ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த பாதாமோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாமில் அப்படி என்ன சத்து இருக்குது, அதை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் நிறைஞ்சது தான் இந்த பாதாமுங்க. இந்த வைட்டமின்களும் கனிமங்களும் நம்ம உடலில் எந்த ஒரு நோயுமே உண்டாக்காமல் பார்த்துக்கொள்ளும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா vitamin B2, vitamin C, potassium, magnesium, இரும்புச்சத்து, அப்புறம் வந்து புரோட்டீன், பாஸ்பரஸ், கால்சியம், காப்பர் இந்த மாதிரி எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறையவே இருக்குங்க. இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. பாதாம் வந்து டெய்லியும் ஒரு 5 சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, இதய நோய் வர்றது தடுக்கப்படும். இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு வைட்டமின் இ வந்து அதிகமாக இருக்கிறது இந்த பாதாமில். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பாதாம் சாப்பிட்டாலே போதுங்க, கொலஸ்ட்ரால் அளவு வந்து குறைஞ்சிரும். அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் வந்து உடம்புக்கு வந்து உருவாகிறதுக்கு இந்த பாதாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. பாதாமில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற நேரத்தில் கூட நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அதே மாதிரி புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குது. நார்ச்சத்து அதிகம் கொண்ட அந்த பாதாமை சாப்பிட்டீங்க அப்படின்னா குடல்களை வந்து நல்லா இருக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடல் புற்றுநோய் உண்டாகுவதையும் வந்து தடுக்கிறதுக்கு இந்த பாதாம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, விட்டமின் இ, அப்புறம் வந்து ஃபைட்டோ கெமிக்கல், அப்புறம் வந்து ஃப்ளோனாய்டுகள் அதிகமாக இதில் இருக்கிறதுனால மார்பக புற்றுநோய் உண்டாவதையும் தடுக்கிறது இந்த பாதாம்ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீரான ரத்த ஓட்டம் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. மக்னீசியம் அந்த பாதாமில் அதிக அளவு இருக்கிறதுனால உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவுது இந்த பாதாம். மேலும் இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அணுக்களின் அளவை வந்து அதிகரிக்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உடல் எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. மேலும் பாதாமை சாப்பிட்றதுனால நம்மளோட எலும்புகள் எல்லாமே வந்து உறுதுணை, அதாவது உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது இந்த பாதாமுங்க. இதில் பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலியை தடுத்து எலும்புகள் மற்றும் பற்களை வந்து ரொம்பவே உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுதுங்க. இந்த பாதாமில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம உடலில் உள்ள கலோரியினோட அளவை வந்து கட்டுப்படுத்தி உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாதாமை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பித்தப்பையில் கற்கள் உருவாகாமலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமில் இருக்குதுங்க. அந்த பாதாமை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் 25% வந்து பித்தப்பை கல் உருவாகாமல் தடுக்கக்கூடியது இந்த பாதாம். அதே மாதிரி இதை சாப்பிட்றதுனால உடல் எனர்ஜியை வந்து அதிகரிக்கக்கூடியதுங்க. அடுத்து நல்ல மூளை வளர்ச்சிக்கும் சிறந்த ஒன்று அப்படின்னா அந்த பாதாமை தாங்க சொல்லலாம். இரத்த சோகையை வந்து போக்கக்கூடியது. இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரித்து ரத்த சோகையை முற்றிலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமில் நிறையவே இருக்குதுங்க. அப்புறம் மலச்சிக்கலையும் போக்கக்கூடியது இந்த பாதாம். பாதாமில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான மண்டலத்தை சீராக இயக்கி சிறந்த மலம் இலக்கியாக பயன்படுதுங்க இந்த பாதாம். அடுத்து அழகான சருமத்திற்கு இந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாதாமை சாப்பிட்றதுனால நம்ம முகம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வசீகர தன்மையோட இருக்குங்க. அடுத்து முடி உதிர்வு பிரச்சனைக்கு இந்த பாதாம் வந்து ரொம்பவே உறுதுணையாக இருக்குது. பாதாம் எண்ணெய்ன்னு நமக்கு வாங்கி வந்து யூஸ் பண்ணலாங்க. பாதாம் எண்ணெய்ன்னு நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். பாதாம் எண்ணெய் வாங்கி நீங்கள் முடி உதிர்வுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி உதிர்வு நின்றுங்க. பாதாமை வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக விலை ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் இதனுடைய மருத்துவ தன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏராளங்க. நீங்கள் அதை நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். நம்மளை வாங்கி இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த ஊற வச்ச பாதாம் சாப்பிட்றது. ஆண்மை சக்தியை வந்து அதிகரிக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும், விரைப்பு தன்மையை பெருக்கும், தாம்பத்திய உறவுல நாட்டத்தை வர வைக்கும். தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும். அதாவது ஆண்மையை நல்லா பெருக்கெடுக்க வைக்கிறதுக்கு இந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதாவது ஊற வச்சு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.